ஆகாயத்திலிருந்து விழுந்துகிட்டு இருக்கிற மழைய பார்த்துட்டு ஏழை அத்தை கௌசல்யா கஷ்டப்பட்டுக்கிட்டு ரெண்டு அஃப்டர் வீட்டுக்கு முன்னாடி கேட்டுக்கிட்ட நின்னு இருந்தா. ரெண்டாவது அஃப்டர் வீட்டுல இருக்கிற ஜன்னல்ல இருந்து மருமகளான சசிகலா எட்டி பார்த்து கோவத்தோட, உங்க புள்ளைய உங்களோட அனுப்ப முடியாதுன்னு நான் எவ்வளவு தூரம் சொன்னா கூட என்னோட ஏழையத்தை கேட்டுக்கிட்ட நின்னுக்கிட்டு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த ஏழைங்களுக்கு எதுக்காக இவ்வளவு திமிருன்னு தெரியல. எப்படி என் வீட்டுக்கார அனுப்புறது? அவரு பிசினஸ் எல்லாம் முடிச்சு சந்தோஷமா வீட்டுக்கு வருவாரு. வரும்போது இந்த மூஞ்சிய பார்த்தா அவ்வளோதான். ஏதாவது சொல்லி இவங்களை இங்கிருந்து அனுப்பி விட்டுறணும். அப்படி சொல்லி அந்த ஜன்னல் கிட்ட இருந்து உள்ள போனா. கௌசல்யா அந்த பக்கம் இந்த பக்கம் போவாம மழையில வீட்டுக்கிட்டயே நின்னு இருந்தா. அப்போ வீட் வாட்ச்மேனா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற சந்திரையா கொடை எடுத்துக்கிட்டு அங்க வந்தான். அம்மா, உங்களுக்கு மனசார கையெடுத்து கும்பிடுறேன். நீங்க எங்க ஐயாவோட அம்மான்னு எனக்கு தெரியும். உள்ள வாங்க. எவ்வளோ நேரம்னு இங்க மழையில நின்னுக்கிட்டு நனைஞ்சுக்கிட்டு இருப்பீங்க சொல்லுங்க. இங்க பாருங்க சந்திரையா, உள்ள போய் உங்க ஐயாவை வீட்டுக்கு வெளியே வர சொல்லி சொல்லுங்க. இல்லைன்னா உங்க ஐயா கிட்ட இருந்து ஃபோன் நம்பர் வேணும்னு நீங்களே கேட்டு வாங்கிட்டு வந்து எனக்கு கொடுங்க. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். நிஜமாலுமே அம்மா, ஐயா வீட்ல இல்ல, பிசினஸ் வேலையா ஃபாரினுக்கு போயிருக்காரு. இன்னைக்கு வந்துருவாருன்னு நினைக்கிறேன். வேணும்னா வீட்டுக்குள்ள வாங்க, இல்லைன்னா இன்னைக்கு போய் நாளைக்கு வாங்க. என் பொண்டாட்டி உங்களுக்கு சுட சுட காப்பி வச்சு கொடுப்பா, வந்து குடிங்க. உங்களுக்கு என்ன டிஃபன் வேணும்னு அவகிட்ட சொன்னா அவ உங்களுக்காக செஞ்சு கொடுப்பா. இப்படி மழையில மட்டும் நனையாதீங்க அம்மா. உன்னோட பேச்ச நான் நம்புறேன். நீ உள்ள போய் உங்க அம்மா கிட்ட இருந்து ஃபோன் நம்பரை வாங்கிட்டு வா. நானே ஃபோன் பண்ணி என் பையன்கிட்ட பேசிக்கிறேன். அவனோட சித்தப்பா ஹாஸ்பிட்டல்ல இருக்காரு. அவரை காப்பாத்துறதுக்கு நிறைய பணம் தேவைப்படுது. அந்த காசுக்காக நான் என்னோட புள்ளைகிட்ட பேசணும். நீ இங்கிருந்து கிளம்பு. அப்படி சொன்ன உடனே சசிரேகா வாசப்படிக்கு வந்தா. வாசப்படிக்கிட்ட வந்து, சந்திரையா சந்திரையா அப்படி சத்தமா கூப்பிட்ட உடனே சந்திரையா கொடையை எடுத்துக்கிட்டு அங்க வந்தான். என்ன சொல்றாங்க என்னோட ஏழை அத்தை? ஐயா வீட்லயும் இல்ல, இந்த ஊர்லயும் இல்ல, பிசினஸ் வேலையா ஃபாரினுக்கு போயிருக்காருன்னா நம்ப மாட்டேங்கிறாங்கம்மா. நீ போய் அவங்கள நான் கூப்பிட்டேன்னு கூட்டிட்டு வா. சரிங்கம்மா, இப்பவே போய் அவங்கள கூட்டிட்டு வரேன். அப்படி சொல்லி சந்திரையா அங்க கேட்டுக்கிட்ட இருக்கிற கௌசல்யாவை பார்க்க வந்தான். அம்மா உங்ககிட்ட பேசுறேன்னு சொன்னாங்க, நீங்க உள்ள வாங்கம்மா. நான் அங்க வரமாட்டேன், உங்க அம்மாவை வெளியே வர சொல்லு. அம்மா, ஐயாவோட சித்தப்பா உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறாருன்னு வேற சொல்றீங்க. இப்போ எதுக்காகம்மா சண்டை போடுறீங்க? பெரிய மனசு பண்ணி நீங்களே உள்ள வந்து அம்மா கிட்ட பேசுங்க. காசை கொண்டு போய் அவங்கள சரி பண்ணுங்க. அப்படி சொன்ன உடனே கௌசல்யா கொஞ்ச நேரம் யோசிச்சு தன்னோட அண்ணனை பத்தி கூட யோசிச்சு சந்திரையாவோட சேர்ந்து வீட்டு வாசப்படிக்கு வந்தா.
வாசப்படியில ரிச் மருமகளான சசிகலா இருந்தா. அதே வாசப்படியில ஏழை அத்தையான கௌசல்யா கூட இருந்தா. அவ அவளோட அண்ணனை பத்தி யோசிச்சு, மருமகளே பையனை ஒரு வாட்டி வெளியே வர சொல்லு. அவரு இல்ல அத்தை, இன்னும் ஃபாரின்ல இருந்து வரல, விஷயம் என்னன்னு சொல்லுங்க. மருமகளே, எனக்கு ஒரு வாட்டி என்னோட பையனோட போன் நம்பர் கொடு. அவன் இவ்ளோ நல்லா வளர்ந்து ஆளாகிறதுக்கு என்னோட அண்ணன் தான் காரணம். அவரு இப்ப உடம்புக்கு முடியாம ஹாஸ்பிட்டல்ல படுத்த படுக்கையா இருக்காரு. நீங்க பண்றது கொஞ்சம் கூட நல்லா இல்லத்த. உங்க பையன் நல்லா வசதியா இருக்கிறாருன்னு அப்பாக்கு உடம்பு சரியில்லை, அம்மாக்கு உடம்பு சரியில்லை, மாமாவுக்கு உடம்பு சரியில்லை, அத்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு எதேதோ பொய் சொல்லி அவர்கிட்ட வந்து காசு கேக்குறீங்கல்ல, இதெல்லாம் பாக்குறதுக்கே நல்லா இல்ல. இங்க பாரு மருமகளே, வாய் இருக்குன்னு அதிகமா பேசாத. உனக்கு வேணும்னா காசு முக்கியமா இருக்கலாம், ஆனா எங்களுக்கு சொந்தம் வந்ததான் ரொம்பவே முக்கியம். காசு வேண்டான்னு சொன்னா எதுக்காக என் வீட்டுக்கு வந்தீங்க? வீடு வேணுமனா உன்னோட இது ஆயிருக்கலாம், ஆனா வீட்டுக்குள்ள இருக்கிறது என்னோட பையன், அவனை பார்க்க தான் வந்திருக்கேன். அவரு இப்போ வீட்ல இல்ல, அவரு வந்த உடனே உங்களுக்கு போன் பண்ண சொல்றேன் போங்க. அப்படி சொல்லி சசிரேகா அங்கிருந்து திமிரா கிளம்பி போனா. கௌசல்யா ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டு கண்ணீர் விட்டுக்கிட்டு கேட்டுக்கிட்ட வந்து மறுபடியும் நின்னா. ஹாஸ்பிட்டல் பெட்ல பணக்காரனான பணிவந்தன் படுத்துக்கிட்டு இருந்தான். அவனுக்கு ட்ரிப்ஸ் போட்டிருந்தாங்க. கௌசல்யாவோட புருஷனான வெங்கட்ராவ் டாக்டர் கிட்ட பேசிக்கிட்டு இருந்தான். இங்க பாருங்க, நான் சொல்றதுக்குள்ள நீங்க காசெல்லாம் ரெடி பண்ணிக்குங்க, அப்பவே ஆபரேஷன் செஞ்சிடுறேன். இல்லனா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போங்க. ஐயா டாக்டர், நீங்க சொன்ன டைமுக்குள்ள நாங்க காசை ரெடி பண்ணிடுறோம். நீங்க ஆபரேஷனுக்கு தேவையான ஏற்பாடுகளை செஞ்சுக்குங்க. இது வரைக்கும் லட்ச ரூபா ஆயிருக்கு, அதுல ஒரு ரூபா கூட இன்னும் கட்டல. எப்படி அவ்வளவு பணத்தை ஒரே தடவை ஏற்பாடு பண்ணுவீங்க? டாக்டர், ஊர்ல இருக்கிற வயலு வீட்டையும் வித்துட்டேன், காசு எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. சரிங்க, ஏதாவது செஞ்சு நீங்க ஆபரேஷனுக்கு தேவையான காசை கட்டி ரிசிப்டை கொண்டு வாங்க. அப்படி சொல்லி அங்கிருந்து கிளம்பி போனாரு. வெங்கட்ராவ் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது கௌசல்யா வந்தா. என்னாச்சு கௌசல்யா, காசு கிடைச்சதா? பையனை பாத்தியா? இல்லங்க, பையன் பிசினஸ் விஷயமா ஃபாரினுக்கு போயிருக்கானா, நைட்டுக்குள்ள வந்துருவானா, நைட்டு வந்து பாருங்கன்னு மருமக சொன்னா. அது வரைக்கும் டாக்டர் சும்மா இருப்பாங்களா கௌசல்யா? நைட்டுக்குள்ள எப்படியாவது காசை கட்டிருங்க, அதுக்கப்புறம் வந்து ஆபரேஷன் செய்யறேன்னு டாக்டர் இப்பதான் சொல்லிட்டு போனாரு. என்னங்க செய்யறது? நான் ஊருக்கு போயிட்டு வரேன் கௌசல்யா. ஊர்ல இருக்கிற வயலு வீட்டை வித்துட்டு காசை எப்படியாவது கொண்டு வரேன். ஆபரேஷனை செய்ய சொல்லிடலாம். எப்படியும் நைட்டுக்குள்ள பையன் வந்துருவான், நாளைக்குள்ள காசும் கிடைச்சிரும். நைட்டு வரலனா காலையிலேயே போய் பையன்கிட்ட விஷயத்த சொல்லலாம். சரிங்க, நான் போய் அண்ணங்கிட்ட இருக்கேன், நீங்க ஊருக்கு போயிட்டு வாங்க.
அப்படி சொன்ன உடனே வெங்கட்ராவ் அங்கிருந்து கிளம்பி போனாரு. அன்னைக்கு நைட்டு வாசு பெட்ல உக்காந்துக்கிட்டு ஃபைல பாத்துக்கிட்டு இருக்கும்போது சசிகலா அழுந்துகிட்டே, ஏங்க அப்பா காலையில இருந்து ஆபீஸுக்கும் போலியா, வீட்ல கூட இல்லையா, காலையில இருந்து அப்பா எங்க போனாருன்னு கூட தெரியலையாங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. கவலைப்படாத சசிரேகா, நான் இருக்கிறேன்ல, நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன். எங்க அப்பா எப்பவுமே எனக்கு சொல்லாம எங்கேயும் போமாட்டாங்க, ஆனா இன்னைக்கு எங்க போனாங்க, என்ன ஆச்சு? அப்படி சொன்ன உடனே வாசு அவனுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட எல்லாம் போன் பண்ணி பேசிக்கிட்டு இருந்தான். யாருகிட்ட இருந்தும் பாசிட்டிவ் மெசேஜ் வரவே இல்ல. வாசு, அப்பாவை பத்தி ஏதாவது தெரிஞ்சிச்சா? இன்னும் இல்ல சசி, ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், பட் தெரிஞ்சுக்குவேன். அப்படி சொன்ன உடனே வாசுவோட போன் ரிங் ஆகிக்கிட்டு இருந்துச்சு. தெரியாத நம்பர். ஹலோ, அப்படியா? எந்த ஹாஸ்பிட்டல்? இதோ இப்பவே வந்துட்டோம். ஹலோ டாக்டர், அவரு என்னோட மாமா, எவ்வளவு காசு செலவானாலும் பரவாயில்ல, அவரை பத்திரமா பாத்துக்குங்க. அப்படி சொல்லி வாசு காலை கட் பண்ணிட்டு, சசி மாமாவுக்கு ஆக்சிடென்ட் ஆயிருக்கு, இப்போ ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறாரா, வா நம்ம போய் பார்க்கலாம். அப்படி சொன்ன உடனே வாசு சசிரேகா ரெண்டு பேரும் கிளம்பி கார்ல ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாங்க. அங்க அத்தை கௌசல்யா இருந்தா. கௌசல்யா பையனை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டா. உங்க மாமாவோட உயிரை காப்பாத்ததான்ப்பா நான் உன் வீட்டுக்கு வந்தேன். மருமக சொன்னா நீ இல்ல ஃபாரினுக்கு போயிருக்கேன்னு, அதுக்கு தான் நான் மறுபடியும் கேட்கலான்னு பார்த்தேன். உன் மாமாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்ன உடனே மருமக குடுக்காம அனுப்பிட்டா. ஏன் அப்பா எப்படி இவருக்கு தாய் மாமா ஆகுவாரு? அப்படி கேட்ட உடனே கௌசல்யா நடந்த விஷயத்த பத்தி சொன்னா. நானும் எங்க அண்ணனும் பிரிஞ்சிட்டோம். அவரு எப்பவுமே தங்கச்சின்னு வரல, நான் கூட அண்ணேன்னு வரல. அதனால நான் உன்னோட அத்தைன்னு உனக்கு தெரியாம போயிடுச்சு. தாய் மாமா அப்படிங்கிற உண்மை என் பையனுக்கே தெரியாது. என்னோட ரத்த பாசம் இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு எங்க அண்ணன் என்னை பார்க்க வந்தாருன்னு நினைச்சேன். ஆனா கடவுள் இந்த மாதிரி செஞ்சிட்டான். நான் எங்க அண்ணனை கண்டுபிடிச்சு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வந்து சேர்த்தேன். இப்படி நடந்த விஷயத்த பத்தி சொன்னா. அப்போ மருமக, என்ன மன்னிச்சிடுங்க அத்தை. பரவாயில்ல மருமகளே, ஆனா ஒரு அத்தையா நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்றேன் கேட்டுக்கோ. யாரா இருந்தாலும் கஷ்டம்னு நம்ம வீட்டு வாசப்படிக்கு வந்தா அவங்களுக்கு நம்ம கையால முடிஞ்ச உதவிய செய்யணும். கண்டிப்பா செய்யறேன் அத்தை. அப்படி சொன்ன உடனே டாக்டர் அவங்க முன்னாடி வந்து நின்னாரு. வாசு, அவரு ரொம்ப நல்லா இருக்காரு, வேணும்னா உள்ள வந்து பாத்துட்டு போங்க. அப்படி சொல்லி அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. நீங்க கிளம்புங்க அத்தை. நானா? இல்ல இல்ல மருமகளே, நீ போ. இல்ல அத்தை, நீங்களே முதல்ல போய் பாருங்க. உங்களுக்காக உங்க அண்ணன் அவ்வளோ தூரத்துல இருந்து தேடிக்கிட்டு வந்தாரு, நீங்களே போய் பாருங்க. அப்படி சொன்ன உடனே கௌசல்யா உள்ள வந்தா. பெட்ல படுத்துக்கிட்டு அவளை பார்த்து கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்கிற அண்ணனை பார்த்தா கௌசல்யா. கண்ணுல தண்ணி வந்துகிட்டு இருந்துச்சு. அண்ணன்.
தங்கச்சி, என்ன மன்னிச்சிடுமா. என்ன கூட நீங்க மன்னிக்கணும் அண்ணன். இப்படி அண்ணன் தங்கச்சி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்க. வாசு அதுக்கப்புறம் சசிரேகா அத்தை மாமாவோட பசங்கன்னு பாத்துக்கிட்டு சந்தோஷப்பட்டாங்க. ஒரு கிராமத்துல ராஜையா சுவர்ணா அப்படிங்கிற ஏழை தம்பதிங்க மண்ணு வீட்டுல இருந்துகிட்டு கூலி வேலைய செஞ்சுக்கிட்டு அவங்க பொண்ணான அனுபமாவை சிட்டில இருக்கிற ஒரு பெரிய காலேஜ்ல படிக்க வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அனுபமா காலேஜுக்கு போறதுக்காக பேக் எடுத்துக்கிட்டு சைக்கிள் கிட்ட வந்தா. அப்பா ராஜையா வெளியில இருந்து வந்தாரு. என்னம்மா காலேஜுக்கு புறப்பட்டியா? ஆமாங்கப்பா, அம்மா கிட்ட கூட சொல்லிடுங்க, நான் கூப்பிட்டேன், அம்மா வெளியே இருக்காங்கன்னு நினைக்கிறேன். வெங்காயத்தை கடிச்சுக்கிட்டு கஞ்சி குடிச்சியாமா? இல்லப்பா, இன்னைக்கு எனக்கு சாப்பிடணும்னு தோணலப்பா. அப்படி சொன்ன உடனே ராஜையா கவலைப்பட்டுக்கிட்டு, ஏம்மா உடம்புக்கு ஏதாவது முடியலையா? ஏம்மா சாப்பிடாம போற? இல்லப்பா, எனக்கு ஜுரம் எதுவுமே இல்ல, உடம்புக்கு நல்லாதான் இருக்கு. ஆனா எப்பவுமே பச்சை மிளகா, பழைய சோறு, வெங்காயம் சாப்பிடணும்னா ஒரு மாதிரியா இருக்குப்பா, அதுக்குதான். சாப்பிடாம கிளம்புனா உனக்கு ரொம்ப பசி எடுக்கும்மா, தயவு செஞ்சு என்னோட பேச்ச கேளுமா. இல்லப்பா, எனக்கு வேண்டாம். இன்னைக்காவது அம்மா கண்ணுல படாம பழைய சோறு அந்த வெங்காயம் சாப்பிடாம அப்படியே காலேஜுக்கு கிளம்பிடுறேன்ப்பா, என்னை விட்டுருங்கப்பா. இங்க பாருமா, நம்ம ரொம்ப ஏழைப்பட்டவங்க, தங்குறதுக்கு இந்த வீடு மட்டும்தான் இருக்கு. எங்களுக்கு வயல் எதுவுமே இல்ல. நானும் உங்க அம்மாவும் கூலி வேலை செஞ்சு வயல் வேலை செஞ்சு உன்னை தங்க மாதிரி பாத்துக்கிறோம். அப்பா, எனக்கு உங்களோட கஷ்டம் தெரியும்பா. அதுக்காக நான் டெய்லியும் அந்த பழைய சோறு வெங்காயம் சாப்பிடுறதுக்கு எனக்கு பிடிக்கிறது இல்லப்பா. ஆனாலும் நான் வெளியே சாப்பிடுறேன், காசை கொடுங்கன்னு உங்ககிட்ட கேட்கவும் இல்ல. நான் வெளியே அந்த மாதிரி எல்லாம் சாப்பிடவும் மாட்டேன்பா. சரிம்மா, உனக்கு பழைய சோறு சாப்பிட முடியலன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். சரி, பத்திரமா காலேஜுக்கு போயிட்டு வாடா. உங்க அம்மா கிட்ட நான் சொல்றேன் பொண்ணு சாப்பிட்டு போனான்னு. சரிங்கப்பா. அப்படி சொல்லி அனுபமா வீட்ல இருந்து சைக்கிள்ல கிளம்புனா. அப்போ சுவர்ணா பழைய சோறு வெங்காயத்தை பாக்ஸ்ல போட்டு வச்சிருந்ததை எடுத்துட்டு வந்தா. பொண்ணு அங்க இருக்கல. புருஷனான ராஜாயாவ பார்த்தா. ஏங்க பொண்ணு எங்கங்க? அந்த பொண்ணுக்காக சாப்பாடு வெங்காயம் எல்லாம் எடுத்து வச்ச அந்த பொண்ணு சாப்பிடாமயே போயிடுச்சு. சுவர்ணா மக காலேஜுக்கு போயிட்டா. உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா சைக்கிள் கூட இல்ல பாரு. பொண்ணுக்கு இந்த பழைய சோறு அப்புறம் வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் பிடிக்கலையாம், அதனாலதான் பொண்ணு சாப்பிடாம போயிடுச்சு. பொண்ணுக்காக காலையில சுட சுட சாப்பாடு செஞ்சு குழம்பு எதுனா செஞ்சு கொடு, சாப்பிட்டு போவா. சரிங்க, நாளையில இருந்து வேணும்னா அதே செய்யறேன். இப்ப இந்த பழைய சோறை என்னங்க செய்யறது?
நீ சாப்பிடு சுவர்ணா. உள்ள இன்னும் கொஞ்சம் இருக்குதுங்க. அப்படியே வச்சிடு சுவர்ணா, நான் மத்தியானம் வருவேன்ல, அப்ப சாப்பிட்டுக்கிறேன். பொண்ணு சாப்பிடாம போயிட்டாலங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீங்க இங்கே இருங்க, நான் இப்ப வந்துடுறேன். அப்படி சுவர்ணா அந்த பழைய சாப்பாடை எடுத்துக்கிட்டு அனுபமா படிக்கிற அந்த காலேஜுக்கு வந்தா. கிளாஸ் நடந்துகிட்டு இருக்கும்போது, மேடம் கொஞ்சம் என்னோட பொண்ண கூப்பிடுறீங்களா? அவகிட்ட கொஞ்சம் பேசணும். உங்க பொண்ணு யாருங்க? அனுபமா மேடம், அனுபமா பழைய சாப்பாட சாப்பிடாம வந்துட்டா. அனுபமா அப்படின்னு சொன்ன உடனே அனுபமா எந்திரிச்சு நின்னா. பழைய சோறுன்னு சொன்ன உடனே எல்லா பசங்களும் கேவலமா பார்த்தாங்க. அனுபமாக்கு அம்மா மேல கோவம் வந்துச்சு. பழைய சாப்பாடுன்னு சொன்ன உடனே எதுக்காக சிரிக்கிறீங்க? பழைய சாப்பாடு உடம்புக்கு நல்லது. அதுவும் இல்லாம அந்த அம்மா தன்னோட மக சாப்பிடலேன்னு அவ்வளவு தூரத்துல இருந்து அந்த அம்மா எடுத்துட்டு வந்திருக்காங்க. எல்லா அப்பா அம்மாவும் இருக்கிறதுல தன்னோட குழந்தைங்கள நல்லா வளர்க்கணும்னு பாக்குறாங்க. அனுபமா, நீ ரொம்பவே அதிர்ஷ்டசாலி. போ, போய் சாப்பாடு சாப்பிட்டு வா. மேடம் சொன்ன உடனே அனுபமாக்கு வந்த கோவம் போயிடுச்சு. ஓகே மேடம். கிளாஸ் ரூம்ல இருந்து வெளியே வந்தா. சுவர்ணா அனுபமா காலேஜ் கிட்ட இருக்கிற ஒரு மரத்துக்கிட்ட உக்காந்தாங்க. சுவர்ணா அனுபமாக்கு சாப்பாடை ஊட்டி விட்டுக்கிட்டு இருந்தா. அனுபமா கண்ணுல கண்ணீர் வந்துச்சு. சரியான அதே நேரத்துல ரிச் வீட்ல அதிகமா தீனி திங்கிற சுசீலா புரோகிதர்கிட்ட, இங்க பாருங்கய்யா, எனக்கு ஏழை பணக்காரங்கன்னு எதுவுமே இல்ல, நல்லா சமையல் செய்ய தெரியணும். நான் எப்ப கேக்குறேனோ அப்போ எனக்கு நல்லபடியா சமையல் செஞ்சு கொடுத்தா போதும். அந்த மாதிரி பொண்ணை தேடுங்க. சரிங்கம்மா, இப்பவே போய் அந்த மாதிரி இருக்கிற ஒரு பொண்ணை பார்த்துட்டு வரேன். சமையல் செய்யறதுக்கு நல்லபடியா தெரிஞ்ச ஒரு பொண்ணை உங்க வீட்டு மருமகளா கொண்டு வரேன். அப்படி புரோகிதர் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது சுஷீலாவோட பையன் வினய் வந்தான். புரோகிதரே, நீங்க சமையல் நல்லா செய்ய தெரியிற ஒரு பொண்ணை தேட வேண்டாம். நானே ஒரு பொண்ணை பார்த்திருக்கேன். அந்த பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. அந்த பொண்ணு ரொம்ப நல்லா சமைக்குவா. அந்த பொண்ணு வீட்டுக்கு இப்ப நான் எங்க அம்மாவை கூட்டிட்டு போறேன், நீங்க கிளம்புங்க. சரிங்க ஐயா அப்படின்னு சொன்ன உடனே சுசீலம்மா ரொம்ப சந்தோஷமா புரோகிதருக்கு காசு கொடுத்து அனுப்புனாங்க. புரோகிதரு காசை வாங்கிக்கிட்டு சந்தோஷமா அங்கிருந்து கிளம்பி போனாங்க. சுஷீலா சந்தோஷப்பட்டுக்கிட்டு, நீ சொன்னது உண்மையாப்பா? உனக்கு புடிச்சு போன பொண்ணுக்கு சமையல் ரொம்ப நல்லா செய்ய தெரியுமா? ஆமா மம்மி, அந்த பொண்ணுக்கு ரொம்ப நல்லா சமையல் செய்ய தெரியும். உனக்கு எந்த மாதிரி சமையல் வேணுமோ அந்த மாதிரி சமையல அந்த பொண்ணு செஞ்சு கொடுப்பா. எனக்கு தேவையானது கூட அந்த மாதிரி பொண்ணுதான்ப்பா. சரி வா, அந்த பொண்ணு வீட்டுக்கு போலாம். அந்த பொண்ணோட அப்பா அம்மா கிட்ட பேசி உனக்கும் அந்த பொண்ணுக்கும் கல்யாணம் செஞ்சு வைக்கிறேன். ஆமா, அந்த பொண்ணோட வீடு எங்க? அம்மா, சொல்ல போனனா அவங்க ரொம்ப ஏழைங்க, எந்த சொத்தும் இல்ல.
வினய், நம்ம கிட்ட ரொம்ப காசு பணம் இருக்கு. நம்மளுக்கு நம்ம ரெண்டு பேரையும் நல்லா பாத்துக்கிற ஒரு பொண்ணு இருந்தா மட்டுமே போதும். அந்த பொண்ணு எப்படி இருந்தா நம்மளுக்கு என்னப்பா? வா, அந்த பொண்ணு வீட்டுக்கு போய் பேசி முடிவு பண்ணி கல்யாணம் செய்யலாம். அப்படி வினய கூட்டிக்கிட்டு கார்ல கிளம்பி போனா. சுவர்ணா சாப்பாடு ஊட்டி விட்டதுக்கு அப்புறம், அம்மா பத்திரமா வீட்டுக்கு போங்க, காலேஜ் முடிச்சதுக்கு அப்புறம் நான் வீட்டுக்கு வரேன். சரிம்மா, நல்லா படிச்சு வீட்டுக்கு வா. அப்படி சொல்லி சுவர்ணா அங்கிருந்து கிளம்பி போனா. வினய் சுசீலா கிளம்பி ராஜையா வீட்டுக்கு வந்தாங்க. ராஜையா அவங்கள உள்ள கூப்பிட்டு உக்கார வச்சான். அதே நேரத்துல சுவர்ணா வந்தா. சுஷீலா வினய் வந்த விஷயத்த பத்தி சொன்னாங்க. புருஷன் பொண்டாட்டி சந்தோஷப்பட்டாங்க. மகளான அனுபமாவ வினய்க்கு கொடுத்து கல்யாணம் பண்ண ஒத்துக்கிட்டாங்க. சுஷீலா வினய் சந்தோஷமா கிளம்பி போனாங்க. சாயங்காலம் பொண்ணு வந்த உடனே அப்பா அம்மா விஷயத்தை எல்லாமே சொன்னாங்க. நான் அந்த பையனை பாக்கலையேப்பா. அவங்க பெரிய பணக்காரங்கம்மா. அந்த பையன் வெளியில எங்கேயோ உன்னை பார்த்தானாமா. பார்த்த உடனே உன்னை புடிச்சு போய் அம்மாவை கூட்டிட்டு வந்தான். ரெண்டு நாள்ல கல்யாணம்மா, நீ கல்யாணத்துக்கு ஒத்துக்கோ அப்படி சொல்லி கண்ணீர் விட்டான். ரெண்டே நாள்ல வினய்க்கும் அனுபமாக்கும் கல்யாணம் நடந்துச்சு. ரெண்டு நாளுக்கு அப்புறம் அத்தை வீட்டுக்கு வந்தா. சுஷீலா டைமை வேஸ்ட் பண்ணாம மருமக கிட்ட சமையல் செய்யறதுக்கு சொன்னா. மருமகளே, கிச்சனுக்கு உடனே போய் டைமை வேஸ்ட் பண்ணாம கொஞ்சம் இட்லி, கொஞ்சம் பூரி, கொஞ்சம் வடை, சாம்பாருன்னு நிறைய டிஃபன் ஐட்டமுங்களை செஞ்சு கொண்டு வா. எனக்கு பசி எடுக்குது, சீக்கிரம் போமா. அப்படி சொன்ன உடனே அனுபமா ஆச்சரியப்பட்டா. ஐயோ அத்தை, உங்களுக்கு இட்லி வேணுமா, பூரி வேணுமா, தோசை வடை வேணுமா? ஐயோ அத்தை, எனக்கு சமையல் செய்யவே தெரியாது. நான் எங்க வீட்ல பழைய சோறு வெங்காயத்தான் சாப்பிடுவேன், வேணா அது செஞ்சு கொண்டு வரட்டா? அது சொன்ன உடனே சுஷீலாவுக்கு கோவம் வந்துச்சு. வினய்க்கு என்ன பேசணும்னு தெரியாம, அனு ஜோக் பண்ணாத, அம்மாவுக்கு கோவம் வந்துரும், உனக்கு சமையல் தெரியும் தானே? இல்லைங்க, எனக்கு சமைக்க தெரியாது. நான் சமைப்பேன்னு யாரு சொன்னா? இவ்ளோ அழகா இருக்கிற பொண்ணுக்கு சமையல் செய்ய தெரியாதுன்னா யாராவது நம்புவாங்களாம்மா? அதுக்குதான் நான் கூட நம்பிட்டேன். அப்படி சொன்ன உடனே சுஷீலா கோவமா, தப்பு என்னோட பையன் மேல இருக்கிறதுனால நீ தப்பிச்ச. இங்க பாரு மருமகளே, நீனு யூடியூப் பார்த்து படிப்பியான்னு எனக்கு தெரியாது, சமையல் செய்யற புத்தகத்தை பார்த்து கத்துக்குவியான்னு தெரியாது. எனக்கு விதவிதமா சமைச்சு போடணும் நீனு. அப்படி சொல்லி போன் எடுத்துக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போனா. இப்படி நாட்கள் போய்கிட்டு இருந்துச்சு. அனுபமா கஷ்டப்பட்டு சமையல் செய்யறத கத்துக்குன்னு இருந்தா. அனுபமா யூடியூப் பார்த்து சமையல செஞ்சுக்கிட்டு இருந்தா. சுஷீலா வினய் பக்கத்துல இருந்து பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அனுபமா செய்யற சமையல்ல இருந்து புகை வந்துச்சு. சுஷீலா வினய் இரும்பிக்கிட்டே அனுபமாவை திட்டிக்கிட்டு ஹாலுக்கு வந்து, வினய், உண்மை சொல்லுப்பா, உங்க அப்பா சேர்த்து வச்ச சம்பாத்தியத்தை அம்மா தின்னு அழிக்கிறான்னு இந்த மாதிரி சமையல் தெரியாத ஒரு பொண்ணு கூட்டிட்டு வந்தியா? இல்லம்மா, நான் எதுக்கு அப்படி யோசிக்க போறேன்னு சொல்லுங்க. அனுபமாவுக்கு சமையல் தெரியும்னு தான் நான் யோசிச்சேன். ஆனா உனக்கு சமையல் செய்ய தெரியுமான்னு நான் கேட்கவே இல்ல. இப்படி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி கொஞ்ச நேரம் அனுபமா புத்தகத்தை பார்த்து படிச்சுக்கிட்டு சமையல் செஞ்சுக்கிட்டு இருந்தா. அவ்வளவுதான், ஒரே தடவை சமையல்னு நெருப்பு புடிச்சிச்சு. இப்படி கொஞ்ச நேரத்துல சுஷிலா வினய் ரொம்பவே பயந்து போயிட்டாங்க. இப்படி கொஞ்ச நாள்லயே அனுபமா சமைக்க ஆரம்பிச்சா. சுஷிலா ரொம்ப சந்தோஷமா மருமக கிட்ட இருந்து விதவிதமா சமையல செய்ய வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா.